சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மேம்பாலங்களில் பொதுமக்கள் கார்களை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. வேளச்சேரி, ராயபுரம் துறைமுகம் மேம்பாலங்களில் கார்கள் நிறுத்தப்பட்டிருப்பதை நாங்களே நேரில் பார்த்தோம். கார்களை மேம்பாலங்களில் நிறுத்தியவர்களுக்கு காவல்துறையினர் அபராதம் அபராதம் விதித்ததாக, ஃபைன் போட்டதாக தகவல்கள் வந்தது. இதையடுத்து அபராதங்கள் விதிக்கக்கூடாது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். மக்கள் அதிக எண்ணிக்கையில் மேம்பாலங்களில், பிரிட்ஜில் கார்களை நிறுத்தினால் அதனால் போக்குவரத்து இது போக்குவரத்து வசதிகள் தடை ஏற்படும். அதனால் அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடும். எனவே காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பொதுமக்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். மழையின் காரணமாக சென்னை பெருநகர மாநகராட்சி பகுதியில் பதினான்கு மரங்கள் விழுந்துள்ளன. அந்த பதினான்கு மரங்களும் விழுந்த மரங்கள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டுள்ளன. சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக முன்னூறு இடங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன. குறிப்பாக இந்த நிவாரண மையங்களில் சென்டர்ஸில் தண்ணீர், பால் பாக்கெட், பிஸ்கெட், பிரெட் உணவு, உறங்குவதற்கான வசதிகள் தயார் நிலையில் உள்ளன. தொண்ணூறு பொது சமையலறைகள் தயார் நிலையில் உள்ளன. இதுவரை சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் எண்ணிக்கையில் காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டுள்ளது. இரவு உணவுக்காக இரண்டு லட்சம் உணவு பாக்கெட்டுகள் இப்பொழுது தயார் நிலையில் உள்ளது. தாழ்வான பகுதிகளில் இருக்கின்ற பொதுமக்களை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் தற்காலிக நிவாரண முகாம்களுக்கு வருமாறு அழைத்தால் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து பொதுமக்கள் நிவாரண முகாம்களுக்கு செல்லுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றோம். மாவட்டங்களில் பணியாற்றி வருகின்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் காணொலி காட்சி மூலமாக சற்று முன் நாங்களும் அமைச்சர்களும் முதன்மைச் செயலாளர் அவர்களும் தலைமைச் செயலாளர் அவர்களும் இப்பொழுதுதான் இந்த கலந்துரையாடினோம். தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தோம். மழைக்கால நிவாரணப் பணிகள் தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளோம். இந்த பருவமழை பாதிப்பை எதிர்கொள்ள கழக அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றது. இந்த நேரத்தில் அரசு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நான் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மீண்டும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் அத்தியாவசிய தேவை இருந்தால் தவிர தேவையின்றி வெளியே வராமல் வீட்டிலேயே பாதுகாப்பவர் பாதுகாப்போடு இருக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். விழிப்புடனும் ஒற்றுமையுடனும் செயல்பட்டு கனமழையால் ஏற்பட்டுள்ள கடுமையான சூழலை வெல்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பணிகள்
உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினேழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கொஞ்சம் மழை விட்டுச்சுன்னா அந்த மோட்டர் பம்ப் மூலமாக கண்டிப்பாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். விரைவில் மழை இப்போ வந்து விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக விரைவில் எடுத்துருவோம்.
சார், இந்த மழை தேங்கியிருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் இப்போ மழை தண்ணி தேங்கியிருக்கக்கூடிய பகுதிகளில் சிறுவர்கள் வந்து போய் விளையாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது.
கண்காணிப்பு கண்காணிப்பு அதிகாரி.
அதனால உயிர் சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகள் வந்து நேரில் சென்று சீக்கிரம் அந்த த- ம- மழைநீர் அகற்றணும்னு சொல்லி தான் பொதுமக்களுடைய கோரிக்கையாகவே இருக்கு. ஆனால் இது வரைக்கும் அகற்றல் விட்டு தடுத்து வைக்கிறாங்க.
கண் கண்டிப்பாக இதில் இது பொதுமக்களும் இதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். இது வந்து மழைக்காலம், அதனால் பொதுமக்களும் வந்து அரசுக்கு ஒத்துழைக்கணும். கண்டிப்பாக அரசு வந்து என்னெல்லாம் முயற்சி எடுக்குதோ உயிர் சேதம் வரக்கூடாதுங்கிறது தான் அரச அரசாங்கத்துடைய முதலமைச்சருடைய ஒரே குறிக்கோள். எனவே கண்டிப்பாக விரைவில் அந்த மழை நீரை அகற்றுவோம்.